Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான அரசு வேலை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் துறையிலேருந்து தான் இந்த வேலை வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் நம்ம போலீஸ் துறையில் வந்து வேலை செய்யணும். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இப்போ வந்து விட்டுருக்காங்க. எங்கேருந்து வந்திருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, CISFலேருந்து தான் வந்து இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இது எந்த மாதிரியான போஸ்ட்டுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா, 1130 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கல்வி தகுதின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, 12th pass பண்ணாவே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. 12th pass to any degree வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 30/9/2024ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது செப்டம்பர் 30 வரைக்கும் டைம் இருக்குது இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது CISFலேருந்து தான் வந்து வந்திருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபிள் ஃபயர் மேல் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இது. இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 31/8/2024 ஸ்டார்ட் ஆகி எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 30/9/2024 வந்து க்ளோஸ் ஆகுது. பிஃபோர் 11 o'clock முன்னாடியே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுன்னு சொல்லியிருக்காங்க. இது மெயினாக வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட்ஸுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன். அவங்க வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் வந்து பார்த்திங்கன்னா 21,700 to 69,100 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மோடில் தான் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன நடக்கும்னு வந்து பார்த்திங்கன்னா, physical efficiency test PET and physical standard test வந்து நடக்கும். அதில் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. ரிட்டன் எக்ஸாம் வந்து OMR sheet அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாம் வந்து நடக்கும். இதிலெல்லாம் குவாலிஃபை ஆனால் இந்த போஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பே ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா 21,700 to 69,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நேஷ்னாலிட்டி அண்ட் சிட்டிசன்ஷிப் வந்து சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் கண்டிப்பாக வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், அவங்களால மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வைஸாக நம்மளுக்கு வந்து உங்கள் டோட்டல் வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் SC, ST, OBC, EWS, UR கேட்டகரிஸ்லேயும் வந்து வேக்கன்சிஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக 39 வேக்கன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 1130 வேக்கன்சியில் வந்து 39 வேக்கன்சி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஒரு டீசென்ஸான வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான குவாலிஃபிகேஷன் வந்து எனி யூனிவர்சிட்டி அல்லது போர்டில் வந்து முடிச்சிருக்கணும், வித் சயின்ஸ் சப்ஜெக்டில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஜ் லிமிட் பாருங்கள். 18 to 23 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும், 23 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எந்த பாண்ட் டேட்லேருந்து எந்த பாண்ட் டேட்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலான்னா 1/10/2001லேருந்து 30/9/2006க்குள்ளே உங்கள் பாண்ட் டேட் இருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் நீங்கள் +5 இயர்ஸ் இதுக்குள்ள வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அதர் கேண்டிடேட்ஸ் ஓபிசி கேண்டிடேட்ஸ்னால் +3 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கீழ் டேபிளில் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், அப்லோடிங் ஃபோட்டோகிராஃப், அதாவது ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து எப்படி அப்லோட் பண்ணணும், அது எவ்வளோ கேபிக்குள்ள இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்லோடிங் சிக்னேச்சருமே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸு என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்காங்க. இதை ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்குமே வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 30/9/2024ன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பேசேஜ் வந்து பாருங்கள். இந்த பேசேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், முன்னாடியே அப்ளை பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து வெப்சைட் வந்து ஓவர்லோடு ஹெவி லோடாக இருந்தாலும் உங்களால் அப்ளை பண்ண முடியாது கரெக்ட் டைமுக்குள்ளே. நெக்ஸ்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, டிஸ்கனெக்ஷன் ஆகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. அதனால வந்து லாஸ்ட் மினிட்டு லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே செய்கிற தப்பு வந்து அதுதான், லாஸ்ட் டேட் அன்றைக்கி அப்ளை பண்ண முடியலன்னா கடைசியில் ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு தான் அவங்க வந்து முன்னாடியே இன்டிமேட் பண்ணிட்டாங்க, முன்னாடியே அப்ளை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோனா 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான லாஸ்ட் டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 30/9/2024ன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து பார்த்துக்குங்க ஒன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெக்குவயர்மெண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா physical efficiency test, physical standard test, document verifications இதெல்லாம் வந்து எப்படி நடக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து candidate have to clear 5 kilometres running event in 24 minutes. அதாவது 24 மினிட்ஸில் 5 கிலோமீட்டர் வந்து ரன்னிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹைட்டு, உங்களோட செஸ்ட் லெவல் இது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ், அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், என்ன ஃபார்மேட்டில் வேணுங்கிறது கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கும். இதை வந்து பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம். ரிட்டன் எக்ஸாம் வந்து OMR ஷீட்லேயும் நடக்கலாம் அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்லேயும் நடக்கலாம்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கான சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா general intelligence and reasoning part ஏல வந்து இருக்கும். அதுக்கு 25 கொஷின்ஸு 25 மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா general knowledge and awareness 25 question 25 மார்க்ஸ்க்கு. Next வந்து பார்த்திங்கன்னா எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் தான் வந்து இருக்கும். அதாவது 25 கொஷின் 25 மார்க்ஸு. இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி வந்து இருக்கும். 25 கொஷின்ஸ் 25 மார்க்ஸ்க்கு. இதுக்கான டியூரேஷன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கு 120 மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனலாக வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோட் ஆஃப் செலெக்ஷனில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும், அதாவது ரிட்டன் எக்ஸாம் குவாலிஃபை ஆகிறதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா you are, EWS, EWS அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 35%-உம், எஸ்சி எஸ்டி ஓபிசி கேண்டிடேட்ஸ் பார்த்திங்கன்னா 33% வந்து எடுத்துருக்கணும் ஓவராலாக ரிட்டன் எக்ஸாமில். அப்போ தான் நீங்கள் வந்து குவாலிஃபை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து பாருங்கள், procedure for filling online applications. அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்ன, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இதை வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் படிச்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து போலீஸ் துறையில் வேலை செய்யணும்னு ஆசை இருக்கோ மேல் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.